கற்றாழை சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருக்க உதவுவதால் வறண்ட சருமத்திற்கு சிறந்த மருந்தாக கருதப்பட்டது. கற்றாழை ஜீரணத்தை மேம்படுத்தும் தன்மையால் வயிற்று வலி மற்றும் அஜீரணத்தை சரிசெய்ய பயன்படுத்தப்பட்டது. கற்றாழை சாறு உடல் ஊடாட்டத்தில் பயன்படுத்தப்பட்டு தசை நெருக்கத்தை குறைத்து மன அழுத்தத்தை குறைத்தது. கற்றாழை நக வளர்ச்சியை மேம்படுத்தவும் நக பிளவுகளை சரிசெய்யவும் பயன்படுத்தப்பட்டது. கற்றாழையின் சாறு ஜலதோஷம் மற்றும் இருமலுக்கு பயன்படுத்தப்பட்டது. இது உடல் உஷ்ணத்தை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. கற்றாழையின் மருத்துவ குணங்கள் கண் தொற்றுகளை குணப்படுத்துவதில் உதவியது. கற்றாழை சாறு உடல் உஷ்ணத்தை குறைக்க பயன்படுத்தப்பட்டது. இது உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது.
கற்றாழை தோல் பருக்கள் மற்றும் கரும்புள்ளிகளை குறைத்து முகத்தை பளிச்சிட செய்ய பயன்படுத்தப்பட்டது. கற்றாழை முடி வளர்ச்சிக்கு உதவுவதால் அதை எண்ணெயுடன் கலந்து அல்லது நேரடியாக தடவி பயன்படுத்தினர். கற்றாழையின் குளிர்ச்சி தன்மை தலையில் வெப்பத்தை குறைத்து சூடால் ஏற்படும் தலைவலியை தணிக்க உதவியது. கற்றாழையின் பசை ஈறுகளில் இரத்தக் கசிவை தடுக்க மற்றும் வாய்ப்புண்களை ஆற்ற உதவியது. கற்றாழை வயிற்றுக்குள் வாயுவை வெளியேற்ற உதவுவதால் அஜீரணம் மற்றும் வாயு தடுப்புக்கு பயன்படுத்தப்பட்டது. பண்டைய தமிழர்கள் குடல் புண்களை குணப்படுத்த கற்றாழையை பயன்படுத்தியுள்ளதாக கல்வெட்டுகள் மற்றும் பழைய மருத்துவ நூல்கள் குறிப்பிடுகின்றன. கற்றாழை இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுவதால் பண்டைய மருத்துவத்தில் சர்க்கரை நோய்க்கு பயன்படுத்தப்பட்டது.
கற்றாழை சாறு முடி உதிர்தல் மற்றும் வளர்ச்சி குறைவுக்கு பயன்படுத்தப்பட்டது. இது தலைமுடி வேர்களை பலப்படுத்தி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. கற்றாழையின் சாறு பண்டைய தமிழர்களால் தோல் நோய்கள் மற்றும் காயங்களுக்கு பயன்படுத்தப்பட்டது. இது குளிர்ச்சியான மற்றும் நச்சுத்தன்மையற்ற தன்மையைக் கொண்டது. கற்றாழை உடல் சூட்டை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவியது. கற்றாழையின் ஆண்டிபாக்டீரியல் தன்மை காது தொற்றுகளை சரிசெய்ய உதவியது. கற்றாழையின் குளிர்ச்சி தன்மை சிறிய தீக்காயங்களுக்கு உடனடி நிவாரணம் அளிக்க உதவியது. கற்றாழையின் சாறு வீக்கத்தை குறைத்து உடல் பாகங்களை சீராக்க உதவியது. கற்றாழை சாறு கண் எரிச்சல் மற்றும் சிவப்புக்கு பயன்படுத்தப்பட்டது. இது கண்களை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது.
கற்றாழை தோலில் உள்ள பிரச்சினைகளை சரிசெய்ய பயன்பட்டது. குறிப்பாக வெள்ளைப்பரு போன்ற தோல் பிரச்சினைகளை குணப்படுத்த உதவியது. கற்றாழையின் சாறு மேற்பரப்பு காயங்கள் மற்றும் எரிப்புகளுக்கு பயன்படுத்தப்பட்டது. இது காயங்களை விரைவாக ஆற்றுவதற்கு உதவுகிறது. கற்றாழை சாறு மூக்கடைப்பு மற்றும் இரத்தப்போக்குக்கு பயன்படுத்தப்பட்டது. இது மூக்கின் உள்ளே குளிர்ச்சியை ஏற்படுத்தி இரத்தப்போக்கை கட்டுப்படுத்துகிறது. கற்றாழை சாறு முகப்பருவுகள் மற்றும் தலைமுடி பராமரிப்பில் பயன்படுத்தப்பட்டது. இது தோலை மிருதுவாகவும் தலைமுடியை சுருக்கமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. கற்றாழையின் அலோ வெரா மருத்துவ பயன்கள் மற்றும் பயன்பாடுகள். ஒன்று. தோல் பிரச்சினைகள். பருக்கள், கரும்புள்ளிகள் மற்றும் சுருக்கங்களை குறைக்க பயன்படுகிறது. பயன்பாடு: கற்றாழை ஜெலை நேரடியாக முகத்தில் தடவி பதினைந்து நிமிடங்கள் கழித்து கழுவலாம். இரண்டு. தீக்காயங்கள் மற்றும் வெப்பக்காயங்கள். குளிர்ச்சி மற்றும் சிகிச்சை அளிக்கிறது. பயன்பாடு: புதிய கற்றாழை ஜெலை பாதிக்கப்பட்ட பகுதிக்கு தடவலாம். மூன்று. ஜீரண பிரச்சினைகள். அஜீரணம், வயிற்றுப்புண் மற்றும் மலச்சிக்கலை சரிசெய்ய உதவுகிறது. பயன்பாடு: தினமும் ஒன்று முதல் இரண்டு வரை ஸ்பூன் கற்றாழை சாற்றை குடிக்கலாம். நான்கு. நோய் எதிர்ப்பு சக்தி. ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளதால் நோய்கள் வராமல் பாதுகாக்கிறது. பயன்பாடு: இயற்கை கற்றாழை சாறை சிறிதளவு கலந்தபடி உட்கொள்ளலாம்.
நான்கு. நோய் எதிர்ப்பு சக்தி. ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளதால் நோய்கள் வராமல் பாதுகாக்கிறது. பயன்பாடு: இயற்கை கற்றாழை சாறை சிறிதளவு கலந்தபடி உட்கொள்ளலாம். ஐந்து. முடி வளர்ச்சி, பொடுகு நீக்கம். தலைமுடியை வலுவாக செய்து பொடுகை குறைக்கிறது. பயன்பாடு: கற்றாழை ஜெலை எண்ணெயுடன் கலந்து தலைமுடிக்கு தடவி அரை மணி நேரம் கழித்து கழுவலாம். ஏழு. மூட்டு வலி மற்றும் கீல்வாதம். சோர்வை குறைத்து வலியை குணப்படுத்த உதவுகிறது. பயன்பாடு: கற்றாழை எண்ணெயை மூட்டுகளில் தடவலாம். எட்டு. நரம்பு அழுத்தத்தை குறைக்க, மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மையை சரிசெய்ய பயன்படுகிறது. பயன்பாடு: கற்றாழை சாற்றை தேநீரில் கலந்து குடிக்கலாம். ஒன்பது. கண் எரிச்சல் மற்றும் சிவப்பு. கண்களை குளிர்ச்சி அடையச் செய்கிறது. பயன்பாடு: பனி போன்ற குளிர்ந்த கற்றாழை ஜெலை ஒரு காட்டன் பேடில் காட்டன் பேட் தடவி அதை கண்களுக்கு மேலே வைத்து சில நிமிடங்கள் ஓய்வெடுக்கலாம். பத்து. கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்த கட்டுப்பாடு. இரத்த சுத்திகரிப்பு மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுகிறது. பயன்பாடு: கற்றாழை சாற்றை சூடான தண்ணீரில் கலந்து காலை மற்றும் இரவு குடிக்கலாம். இயற்கையாக கற்றாழையை பயன்படுத்தும் போது மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நல்லது. நன்றி.
Thanks for quizzing. Like and subscribe to I G's Quizeo for more.